ஏமாத்துறவனை விட ஏமாறுறவன் வந்து முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப சொல்றேன், ஏமாத்துறவனை விட ஏமாறுறவன் வந்து முட்டாள்னு சொல்லுவாங்க. ஏமாந்து போனவன் தான் வந்து இங்கே பாதிக்கப்பட்டவன், அவன் தான் முட்டாள்னு சொல்லி நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க இல்லையா? அது இன்னொரு விஷயம் சொல்றேன். இது நான் வந்து ப்ராக்டிக்கலாக என் லைஃப்ல நான் பார்த்தது. ஏமாந்து போறீங்கன்னு வச்சுங்களேன், அவன் நல்லா இருப்பான். ஏமாந்து போறவன் லைஃப் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஏமாத்துறவன் வந்துட்டு எவ்வளோ ஏமாத்திட முடியும், அவன் எவ்வளோ தூரம் வந்து சேவ் பண்ணிட போறான், ஆனால் அவன் அவ்வளோ நல்லா இருப்பான்னு நமக்கு தெரியாது, அதை பற்றி தேவையில்லை. ஆனால் ஏமாந்து போறவங்க எல்லாருமே அன்பின் ரீதியாக தான் ஏமாந்து போயிருப்பாங்க. எப்படின்னா அவனை நம்பி ஏமாந்துவாங்க. நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க, நம்பிக்கை துரோகம் செய்வாங்க இல்லையா? அப்போ வந்து இந்த ஏமாந்து போறான்ல, நம்பிக்கையை கொடுத்து பாசத்தை கொடுத்து அவன் ரொம்ப நல்லா இருப்பான். ஆனால் அதை ஏமாத்துறான் பார்த்தீங்களா, அவன் அதுல இருந்து ஒரு பெனிஃபிட் என்ன பண்ணியிருப்பான், ஒரு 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 பணத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், 1 கோடி ரூபா சம்பாதிச்சிருப்பானா, இல்லை ஒரு பொசிஷன் எடுத்திருப்பானா, அவ்வளோதானே வழியா, அதுக்கு மேலே க்ரோ பண்ண முடியாது. ஆனால் ஏமாந்து போனான் பார்த்தீங்களா, அவன் ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பான். அடுத்த தடவை ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இல்லை, எங்கே கரெக்டாக நான் வந்து அன்பு அடுத்த தடவை கொடுக்குங்கிறது இல்லை. ஸோ அந்த ரியலைசேஷன் தெரியும், அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து வந்துருவான். ஸோ ஏமாந்து போகிறது நல்லது தான். நீ ஏமாந்துட்டீங்க ஒரு விஷயத்துல, ஒரு பொருளை கொடுத்தோ ஒரு அன்பை கொடுத்தோ ஏதோ ஒரு விஷயத்துல, ஒரு ஆஃபீஸ்லையோ ஒரு எங்கேயோ ஏமாந்துட்டீங்க அப்படின்னா you are blessed. அதுதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ நிறைய லேர்னிங்ஸை கொடுக்கும், அது நிறைய அன்பை உங்களுக்கு கொடுக்கும். அதனால அன்பை திருப்பி வந்து கொடுக்காம இருந்துடாதீங்க, கரெக்டான ஆள்கிட்ட கொடுங்க. என்ன கற்றுக்குறோம் ஏமாந்து போறவங்க அப்படின்னா, யாருக்கிட்ட எப்படி இருக்குங்கிறத கற்றுக்குறோம். அது வந்து உங்களுக்கு பெரிய இடத்துக்கு கூட்டு போகும். உங்களுடைய வளர்ச்சியே என்ன அப்படின்னா, ஏமாந்து போகும்போது படுகிற பாடங்கள் தான். நிறைய பேர் ஏமாந்துட்டா, சரி என்னை அவன் ஏமாத்திட்டான், நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. நீங்க ஏமாந்துட்டீங்க அப்படின்னா அங்கே ஒரு லேர்னிங்ஸ் இருக்குன்னு அர்த்தம். உங்களை அறியாம நீங்க யாருமே வந்து கற்றுக்கலாம் தேவையில்லை, உங்களை அறியாமலே நீங்க ஜாக்கிரதையா இருங்க. நான் ப்ராக்டிக்கலாக பார்த்தது தான், ஏமாந்த எல்லாருமே எக்ஸ்ட்ரீம்லி குட்டாக வந்திருக்காங்க. அதனால் ஏமாந்து போன யாருமே வந்து அன்பை கொடுத்தோ நம்பிக்கையை கொடுத்தோ ஏமாந்து போனவங்க ஒரி பண்ணிக்க தேவையே கிடையாது. You are blessed.